நான் சூலூர்லேருந்து வரேன்.
சூலூர். இது வந்து ரெண்டு சிப்பிப்பாறை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
ஃபீமேல். எத்தனை நாளான பப்பீஸ் இருக்கும் அது?
அண்ணா 30 நாள் தான் ஆச்சுங்க.
30 நாள் தான் ஆச்சு.
ஆ.
ரேட் வந்து அனுசரிச்சு தருவீங்களா? இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
லேப்.
லேபு
ஒரிஜினல் பிரீடுலாம் கேரண்டியோட கொடுக்குறோம்.
கேரண்டியோட, குவாலிட்டிக்கு கேரண்டி.
குவாலிட்டிக்கு கேரண்டி.
அண்ணா இன்னைக்கு மொத்தம் 9 பப்பி கொண்டு வந்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் கையில வச்சிருக்க இதுங்க
அண்ணா இது வந்து டேஷ் ஹவுண்டுங்கண்ணா, டாபர்மேனுங்கண்ணா.
டாபர்மேன். இது என்ன ரேட்மா வருது?
பார்த்தீங்கன்னா ஜாக் ரசல் டெரியருங்க.
எதுங்க?
Jack Russell terrier,
Jack Russell terrier
Jack Russell terrier லேபுங்கண்ணா, female லேபுங்கண்ணா.
Female.
Female.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம். நாம இப்ப பார்க்க போறது பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில நடக்கிற குன்னத்தூர்ல நடக்கிற சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பதிவுல பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகளோட விலை நிலவரம் பார்க்க போறோம். இன்னைக்கு ரேட்ல போகுது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம். நாய்க்குட்டிகள் வரத்து கொஞ்சம் போன வாரத்தை விட இந்த வாரம் கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்கு. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைந்திருக்கிற சந்தை. அப்படியே உள்ள என்ட்ரி ஆனோம்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. அப்படியே ரெண்டே கையில எடுக்க முடியுங்களா?
ஆ
தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் சூலூர்லேருந்து வரேண்ணே.
சூலூர். இது வந்து ரெண்டு சிப்பிப்பாறை கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணே.
இது என்ன ஒரிஜினல் லைனேஜ் பிரீடா?
ஆமாண்ணே, நமக்கு யூடியூப் சேனல் இருக்கு இதுலயே.
யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சேனல் பேரு
நான் கேமிங் வித் பெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
கேமிங் வித் பெட்ஸ். அந்த சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க புதுசா பாக்குறவங்க. இது வந்து என்ன ரேட்மா வருது?
அண்ணா ஒவ்வொன்று 6 ரூபான்னு கொடுத்துடலாண்ணே.
6 ரூபா. எத்தனை நாளான பப்பி இருக்கும்?
அண்ணா இது 1 மந்த் ஆச்சுண்ணே.
1 மந்த் ஆன பப்பி. ரெண்டுமே மேலா ஃபீமேலா?
ரெண்டுமே ஃபீமேல் தான்.
ரெண்டுமே ஃபீமேல். இதுலயே மேல் வாங்கினா என்ன ரேட் வருமா?
நான் மேல் வாங்கினா 8 ரூபா வருண்ணே.
8 ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆமாண்ணே.
இது போக
நல்லா ஓட்டம் இருக்கு, நல்லா சைஸோட இருக்குங்க.
நல்ல
32 இன்ச்சு 40 இன்ச்சு அது வரைக்கும் நம்மகிட்ட மேல் இருக்குண்ணே.
ஓ அந்த லெவல்ல வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ பெஸ்ட் குவாலிட்டி வேணாலும் அது வாங்கிக்கலாம், நம்ம கிட்ட இருக்குண்ணே.
சரி ஓகே. இது போக வேற என்னென்ன பிரீட் பண்றீங்க?
நான் சிட்ஸு இருக்குண்ணே, ஜெர்மன் செப்பர்ட் இருக்கு, லேப் இருக்கு, பெல்ஜியம் செப்பர்ட் இருக்கு, ஆர்மி ட்ரைனர் டாக்ஸ் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. வேற என்ன பப்பீஸ் அவைலபிள்?
நம்ம கிட்ட இப்ப சிட்ஸு அவைலபிள் இருக்கு, சிட்ஸு இருக்கு, கோம்பே அவைலபிள் இருக்கு, அப்புறம் கிரே ஹவுண்ட் அவைலபிள் இருக்கு, அப்புறம் வேற லேப்ல ஒரு 2 பப்பீஸ் இருக்குண்ணா.
சரி, லேபிள் 2 பப்பீஸ் இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
9944 222 222 425 222 425.
425. உங்க பேருங்க?
Kalai
கலை. ஃபார்மோட name?
Prakash, Prakash dogs.
Prakash dog farm. சரி ஓகேம்மா.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட்மா வருது?
அண்ணா மேல் வந்து 4500 ரூவா, ஃபீமேல் 3500 ரூவா.
இதுல எது மேல் எது ஃபீமேல்?
இது மேல், இது ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். எத்தனை நாளான பப்பீஸ் இருக்கும் அது?
அண்ணா 30 நாள் தான் ஆச்சுங்க.
30 நாள் ஆச்சு.
ஆ
ரேட் வந்து அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ அதெல்லாம் அனுசரிச்சு கொடுப்போங்க.
அனுசரிச்சு தரலாம் பேசுனா. இது போக வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
அண்ணா லேப் இருக்குண்ணா, அப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்டு, ஷிஜு எல்லாம் இருக்குங்க.
எல்லாமே இருக்கு.
ஆமாங்க.
நீங்க வந்து எங்க பெட் ஷாப் வச்சிருக்கீங்க?
ஆ பெட் ஷாப் வச்சுருக்கேன்னா வீட்லேயே ப்ரீட் பண்ணிட்டு இருக்கோம்.
வீட்டுல home breeder plus pet ஷாப்போட.
home breed.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ சரி, 9514325143.
25143.
ஆ சபரீஷ்ங்க.
பேரு? ஷபரீஷ். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சிவாக்கு.
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
லேப்.
லேப்லேயே ஃபுல் பிளாக்கா இருக்கு.
Full black தான்.
Full black. லேப்னாவே அந்த கோல்டன் கலர் மாதிரி தான் கொண்டாடுவாங்க, இல்லைன்னா ஒயிட் கலர் மாதிரி இருக்கும்.
அது வரும், ஃபான் வரும், பிளாக் வரும், ப்ரௌன் வரும்.
இதுல பிளாக் நீங்க கொண்டாந்துருக்கீங்க. இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
6500.
6500. கம்மி இல்லைங்களா?
6 ரூபானா கொடுக்கலாம்.
6 ரூபானா கொடுக்கலாம். எத்தனை நாளான பப்பீஸுங்க இது?
இது 35 டேஸ் ஆச்சு.
35 டேஸ். என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க. 6 ரூபா சொல்லியிருக்கீங்க, அது கம்மியா?
அது கம்மி வராது.
கம்மியா கட்டுப்படி ஆகாது. எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குண்ணா?
6 பப்பி இருக்கு.
6 பப்பீஸ். சரி, ஓகே. இதுவா வேற என்னென்ன ப்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது போக இப்போ கையில் வந்து பொமரேனியன் இருக்கு, டாபர்மேன் இருக்கு.
இந்த 2 பப்பீஸ் அவைலபிள் இருக்கு. சரி, ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறாங்க.
90255554447.
அது போக நாட்டுக்கோழியில பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க, அது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
மெயினாக நாட்டுக்கோழி, சேவல்
சேவல் எல்லாமே கிடைக்கும்.
எல்லாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
கோம்பை கொண்டு வந்துருக்கோம்.
கோம்பை.
ஆமாம்,
கோம்பையில ஒரிஜினலுங்களா கிராஸா?
ஒரிஜினல் பிரீடுனா கேரண்டியோட கொடுக்குறோம்.
கேரண்டியோட, குவாலிட்டிக்கு கேரண்டி.
குவாலிட்டிக்கு கேரண்டி. ஆமாம்,
இப்போ ஒரிஜினல் கோம்பைனா எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஏன்னா நாட்டு நாய் நிறைய இதே சாயல்ல தான் இருக்கும்.
கோம்பையை பொறுத்த வரைக்கும் இந்த பிளாக் மாஸ்க் வரணுங்க, இந்த காது கருப்பு, இந்த லைனிங் வரணும், முதுகு வரைக்கும் வால் வரைக்கும் வரணும், கருவாய்.
வால் மட்டும் வரணும்.
ஆமா, கோம்பை ஃபாதர் இந்த நகம் கருப்பு வரணும்.
இதெல்லாம் வந்து என்னதான் கோம்பைன்னு அர்த்தங்கிறீங்க? நகை ஃபுல்லாமே கருப்பு வரணுங்கிறீங்களா?
ஃபாதர் மதர் பார்த்தே எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பண்ணைக்கே வரதை எடுத்துக்கலாம்.
பார்த்தே எடுத்துக்கலாம்.
4 குட்டி இருக்குங்க,
4 குட்டி. எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்?
3 மேல் ஒரு ஃபீமேல் இருக்கு.
3 மேல் ஒரு ஃபீமேல். சரி, ஓகே. இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க?
நான் இது 5 ரூபா வருது.
5 ரூபா. அது கம்மியா?
அது கம்மியாக பண்ண முடியாது. நான் மேல் பப்பி ஃபீமேல்னா ஒரு 4,500 பண்ணி தரலாம்.
ஃபீமேல்லாம் 4 ரூபாய்க்கு பண்ணலாமா?
4 ரூபாய்க்கு பண்ணலாம்.
ஃபைனல் 4 ரூபாய்க்கு பண்ணலாம். சரி, ஓகே. வேற என்னென்ன பப்பீஸ் அவைலபிள் வச்சிருக்கீங்க?
நம்ம தான் இப்போ ராஜபாளையம் மேட் பண்ணி வச்சிருக்கேங்க. அது குட்டி லிட்டர் ஆயிருக்கு.
லிட்டில்மெண்ட் ஆயிடுச்சா?
இப்போ உண்மையில ஆக போகுதுங்க.
இனிமேல் தான் ஆக போகுது.
கோம்பையில 2 பேட்சில் குட்டி இருக்கு.
2 பேட்சில் இருக்கு.
ஆமாங்க.
சரி, ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம்ங்க, திருப்பூருங்க.
திருப்பூர்.
9944640506.
சரி, ஓகே. எந்த ஏரியால உங்க ஃபார்ம் இருக்கு?
நான் அங்கேரி போலைங்க.
அங்கேரிபாளையம்.
அங்கேரி போலைய பஸ் ஸ்டாப்பே நம்ம ஃபார்ம்
சரி, ஓகே. அங்க ஃபார்முக்கே வந்து கூட பாத்துக்கலாம்.
பார்த்துக்கலாங்க. ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, நேட்டிவ் பிரீட்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
ம், சரி சரி
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி இருக்கு. எந்த ஊருக்கு வேணாலும் அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க, எங்க இருந்து வரீங்க என்ன ஏதுன்னு சொல்லிடுங்க.
அண்ணா என் பேர் ரஞ்சித்துங்கண்ணா. ஆர்கே கப்பீஸ் அண்ட் பப்பீஸ்னு பெட் ஷாப் வச்சிருக்கேண்ணா.
சரிங்க
திருப்பூர்ல காங்கே ரோட்ல நல்லூர்ல முத்திரம்பாளையம் போற வழியில நம்ம கடை இருக்குங்கண்ணா.
சரிங்க.
சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு பின்னாடிங்கண்ணா.
சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு பின்னாடி.
சர்ச்சுக்கு பின்னாடிங்க. ஆமா.
சரிங்க. இன்னைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க சேல்ஸுக்கு?
அண்ணா இன்னைக்கு மொத்தம் 9 பப்பி கொண்டு வந்திருக்கேண்ணா.
ஓ, 9 பப்பீஸ்.
9 பப்பிங்கண்ணா. அதுல 8 மேலுங்கண்ணா, ஒரே ஒரு ஃபீமேலுங்க. 4 வெரைட்டி இருக்குங்கண்ணா.
8 மேல் ஒரு 4 வெரைட்டி.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் கையில வச்சிருக்க இதுங்க
அண்ணா இது வந்து டேஷ் ஹவுண்டுங்கண்ணா.
டேஷ் சவுண்டு
டேஷ் ஹவுண்டு நல்ல குவாலிட்டிங்கண்ணா. பார்த்தீங்கன்னாவே நல்ல ஷைனிங் இருக்கும், நல்ல குவாலிட்டி, நல்ல லென்த் வருங்கண்ணா. ஸோ இது ஒன்று இருக்குங்கண்ணா. இது மேலுங்கண்ணா.
மேல். எத்தனை நாளான பப்பிங்க?
அண்ணா இது கரெக்டாக ஒரு 40 நாள் இருக்குங்கண்ணா.
40 நாளான பப்பி.
40 நாள் ஆன பார்ப்பீங்கண்ணா.
என்ன ரேட் காஸ்ட் வருது?
அண்ணா இது 4 ரூபா வருதுங்கண்ணா.
4 ரூபா. இதுலயே ஃபீமேல் ரெண்டு பேரா வாங்கினா ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
அண்ணா பேரை வாங்கிக்கலாம்ண்ணா. இப்போ நம்ம கிட்ட ஃபீமேல் இல்லைங்கண்ணா, வரும்போது எடுத்துக்கலாம்.
ஃபீமேல் இல்லை, மேல் மட்டும்தான் இருக்கு. சரி ஓகே, இது வந்து 4 ரூபா ரேட் சொல்றீங்க.
ஆமாண்ணா 4 ரூபா.
சரி ஓகேம்மா. அடுத்த பப்பி
அண்ணா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டாபர்மேன் இருக்குங்க.
வீடியோ வீடியோ டாபர்மேன்.
டாபர்மேனுங்கண்ணா.
இது என்ன ரேட்மா வருது?
அண்ணா இது 30 நாள் ஆன பார்ப்பீங்கண்ணா.
30 நாளான பப்பி.
மதர் ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியனுங்க. ஸோ கால் பார்த்தீங்கன்னா தெரியும் யூரோப்பியன், இதுவும் யூரோப்பியன் தான்.
சரி ஓகே.
மொத்தம் 5 பப்பிங்கண்ணா. 5 பப்பியில் ஒன்று ஸ்டட் பப்பி போயிருச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலுங்கண்ணா.
மேல்.
2 வந்து புக் ஆயிருச்சுங்க. ஒரு ஜோடி புக் ஆயிருச்சுங்கண்ணா. மேலும் ஃபீமேலும் புக் ஆயிருச்சுங்க.
சரிங்க.
2 மேல் இருக்குங்கண்ணா. இது ஒண்ணுங்கண்ணா. அதை விட்டோம்னா
ரெண்டுமே மேல்.
ஆமாங்கண்ணா இது ஒரு மேலுங்க.
இது ஒண்ணு பிளஸ் இது ஒண்ணு.
ஆமாம்
இது வந்து டாபர்மேன் தான்.
டாபர் மேலுங்க.
இது என்ன ரேட் வருதுங்க? அதே ரேட் தானா?
அண்ணா 14 ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்தா?
நல்லா ஹைட் வருங்கண்ணா. கார்டிங் நல்லா இருக்குங்க. இல்லைங்கண்ணா ஒரு பப்பிங்கண்ணா.
ஒரு பப்பி 14 ரூபா.
ஒரு பப்பி 14 ரூபா வருது.
ரேட் ஓவரா இருக்கிற மாதிரி இருக்கே.
அண்ணா குவாலிட்டி இருக்குங்கண்ணா. உங்களுக்கு கார்டிங்க்கு நல்லா இருக்குங்க.
குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கு.
இது வந்து பாத்தீங்கன்னா மதர் ரெண்டு பேருமே கார்டிங்க்கு தானே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி சரிங்க.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டு நல்லா ஹைட் வருங்க. பேரண்ட் வீடியோ வச்சிருக்காங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாம்.
ஹைட் வெயிட் நல்லா வரும்.
இல்லை பேரண்ட் டேரக்டா போய் பார்த்து எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம்.
சரிம்மா. அடுத்து
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜாக் ரசல் டெரியருங்க.
எதுங்க?
Jack Russell terrier.
Jack Russell terrier.
Jack Russell terrier.
அப்படியே அப்பா பேரே வித்தியாசமா இருக்கே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது மல்டி பர்பஸ் டாகுங்கண்ணா. ஸோ டாய் பிரீடாவும் இருக்குங்க.
மல்டி பர்பஸ். ரொம்ப பொடி குட்டியா இருக்கே.
ஆமா, நான் 30 நாள் ஆன குட்டியே இந்த சைஸ் தானே இருக்கும். ஸோ குவாலிட்டி ஆனால் மினியேச்சர் தானே.
இது மினியேச்சர் டைப்ல வருமா?
டாய் பிரீடுங்கண்ணா.
டாய் பிரீடு.
ஹைட் வந்து ஒரு அடி அந்த ரேஞ்ச் தாங்கண்ணா இருக்கும்.
சரிங்க
இது வந்து மல்டி பர்பஸ் எதனால சொல்றேன் அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டாய் பிரீடா யூஸ் பண்ணலாங்கண்ணா. இன்னொன்று வந்து ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கமெண்ட் சொன்னீங்கன்னாலும் ஈஸியாக கற்றுக்குங்கண்ணா.
சரி
ட்ரைனிங் நல்லா இருக்குங்கண்ணா. இன்னொன்று ஹண்டிங்க்கும் நல்லா இருக்குங்க, காவலுக்கும் நல்லா இருக்கும்.
சரி ஓகே. இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுங்க?
ஆனால் இது 5 பப்பி இருக்குங்கண்ணா. 5மே மேலுங்க.
ஸோ ஒரு பப்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 14,000 வரும்.
14.
14,000 வரும்.
இன்னைக்கு எல்லாமே ரேட் காஸ்டா தான் இருக்க மாட்டிருக்கு எல்லா பப்பியும்.
இது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க. இது விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு எடுத்துருவாங்கண்ணா. மார்க்கிங் வந்து இந்த மாதிரி இருக்குங்கண்ணா.
விஷயம் தெரிஞ்ச மார்க்கிங்.
நம்மகிட்ட இருக்க பப்பீஸ் எல்லாமே நல்லா மார்க்கிங்ல இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 கலர் இருக்குங்க.
சரி,
இது வந்து இங்கிலாந்து பிரீடு, ஆரிஜின் வந்து இங்கிலாந்து.
இங்கிலாந்து. சரி, ஓகே.
ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு அடி ஹைட்டு, நல்லா பிளேஃபுல்லா இருக்கும்.
சரி,
குழந்தைங்களுக்கு நல்லா விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி பப்பீஸ் இருக்கு.
இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
5 பப்பீஸ் இருக்குங்கண்ணா.
5 இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேம்மா. இதுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல்?
எல்லாமே மேல் தாங்கண்ணா.
எல்லாமே மேல் பப்பி தான்.
எல்லாமே மேல் பப்பி தாங்கண்ணா.
சரி, ஓகே. அப்படியே அடுத்து
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லேபுங்கண்ணா.
லேபு. லேப்லயே கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருப்பாங்க இருக்கு, பான் கலர்ல.
ஆமாண்ணா, 50 நாள் ஆகுதுங்கண்ணா. ஃபான் கலரு வெளியே எடுத்துக்கலாங்கண்ணா.
வெளியே எடுக்க முடியுமா? ஓ ஓ லேபு
லேபுங்கண்ணா, ஃபீமேல் லேபுங்கண்ணா.
ஃபீமேலு.
ஃபீமேலுங்கண்ணா.
இது எத்தனை நாளான பப்பி இருக்குமா?
அண்ணா இது 50 நாளுங்க.
50 நாளான பப்பி.
50 நாள் ஆச்சுங்கண்ணா.
என்ன விலை சொல்றீங்க?
அண்ணா இது 5 ரூபா சொல்லுங்கண்ணா.
5 ரூபா.
ஆமாம்
மேல் வாங்கினா என்ன ரேட் வரும்?
அண்ணா. மேல் இப்போ வந்து 8 ரூபாயிலேருந்து 12 ரூபா அந்த ரேஞ்சில் நம்ம கையில் இருக்கு.
8 ரூபா ரேஞ்சுக்கு வந்துருச்சு.
8 ரூபாயிலேருந்து.
சரி, ஓகே. இதுல வந்து லேப்ல வந்து எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இப்போதைக்கு இருக்கு?
ஆனால் இப்போ கையில் ஒன்று தாங்கண்ணா இருக்கு. வெளியே புக் பண்ணி வச்சிருக்கிறது நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
நம்ம பப்பியா இருக்குங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நான் 8344612337 ரஞ்சித்துங்கண்ணா.
37. பேருங்க? ரஞ்சித். சரி, ஓகேம்மா. ரொம்ப நன்றி.